நம்ம பூமிக்கு மேலே இருக்கிற உலகம் நோ டவுட்ஸ் ரொம்பவே அழகானது. பட் பூமிக்கு கீழே இருக்கிற உலகம் எப்படி இருக்குன்னு சொல்லி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஆசையாக இருக்கா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பூமிக்கு கீழே மறைஞ்சிருக்கக்கூடிய அண்டர் கிரவுண்ட் சிட்டிஸை பற்றி தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதில் முதலாவது இடம் பார்த்தீங்கன்னா கெப்படோசியா, டர்க்கியில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல 20ஆம் நூற்றாண்டுகளுக்கு முன்னுக்கோ அண்டர் கிரவுண்ட் சிட்டிஸ் எல்லாம் கட்டி வைக்கப்பட்டுச்சு. ஸோ அந்த நகரத்தோட பேர் பார்த்தீங்கன்னா டெரன்கியூன்னு சொல்லப்படுது. ஸோ இதுக்கு கீழே 8 நிலைகள் இருந்திருக்கு. 20,000க்கு மேற்பட்ட பேர் ஒரே நேரத்தில் வாழ முடியும்னு சொல்லப்படுது. ரொம்பவே அட்வான்ஸ்டான காற்றோட்ட முறையும் அங்கே இருந்திருக்கு. ஸோ இந்த மிகப்பெரிய நகரம் பார்த்தீங்கன்னா பூமி கீழே தான் இருந்திருக்குது. ஆனாலுமே இங்கே கரெக்டான தண்ணீர் சேமிப்பு சிஸ்டம் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு அன்னைக்கு தேவையான சாப்பாடு சமைச்சு சாப்பிட்றதுக்கான கிச்சன்ஸ் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உணவு, உபகரணங்கள் இதெல்லாம் பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு ஸ்டோரேஜ் ரூம் இருந்திருக்கு. அண்ட் அங்கே இருக்கிற மக்களுக்கான சமய வழிபாட்டு தலங்கள் கூட இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே தப்பிச்சு ஓடுறதுக்கு குறிப்பாக சீக்ரெட் பெசேஜஸ் எல்லாம் இருந்திருக்கு. ஆபத்து வந்தால் எதிரிகளை ஏமாற்றி குழப்புறதுக்கான சில டனல்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. சில இடங்களில் ஹிடன் ரூம்ஸ் இருந்திருக்கு. அது எதுக்காகனா அரசாங்கம் இல்லைன்னா முக்கியமான மக்களோட பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. இதையுமே விட ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவ்வளோ பெரிய ஒரு நகரத்தை பூமிக்கு கீழே கட்டி இருந்தாலுமே ஒவ்வொரு இடமுமே பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி கட்டப்பட்டிருக்கு. மின்சாரமோ மாடர்ன் டூல்ஸோ இது எதுவுமே இல்லாமல் அந்த காலத்தில் இப்படி ஒரு ஸ்ட்ரக்சரை கட்டியிருக்காங்கன்னா அது பியூரான இன்ஜினியரிங் ஜீனியஸால தான் கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. அடுத்து நம்ம போக போகிற இடம் பார்த்தீங்கன்னா சைனால இருக்கிற பீஜிங் நகரத்துக்கு. ஸோ உலக யுத்தம் காலத்தில் பார்த்தீங்கன்னா சைனால உள்ள மக்கள் மாநிலத்தை பாதுகாக்கிறதுக்காக ரகசிய டனல்ஸ் எல்லாம் கட்டியிருந்தாங்க அண்டர் கிரவுண்டு கீழே. ஸோ அந்த டனல்ஸ் மட்டும் இல்லாமல் முழு அண்டர் கிரவுண்ட் ஷெல்டரையுமே அதுக்கு பிறகு கட்ட ஆரம்பித்தாங்க. ஒரு நகரத்தோட அளவுக்கு பெரிய அமைப்புகள் எல்லாம் உருவாக்கப்பட்டுச்சு. ஸோ இது எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சுன்னா மக்களுக்கு யாராவது தாக்குதல் ஏற்படுத்துகிறப்ப தப்பிச்சு செல்ல இது ஒரு சிறந்த வழியாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஷெல்டர்லையுமே மிகச்சிறந்த பாதுகாப்பு உபகரணங்கள் எல்லாம் இருந்திருக்கு. சமையலறை, நீர் சேமிப்பு, மருத்துவமனை இது போன்ற முக்கியமான இடங்கள் எல்லாமே சேர்ந்து அங்கே கட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அண்டர் கிரவுண்ட் நகரங்களுக்கு கூட கூலிங் சிஸ்டம், ஹீட்டிங் சிஸ்டம் இதெல்லாம் இருந்திருக்கு. இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா சில பெசேஜஸில் சீக்ரெட்டான ரூம்ஸ், எஸ்கேப் ரூட்ஸ் இதெல்லாம் இருந்திருக்கு. ஸோ இதை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளோ சீக்ரெட்டாக கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு இடமும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜிக்கலி பிளான் பண்ணப்பட்டிருக்கு. அட்டாக் வந்தாலுமே மக்கள் காப்பாற்றப்பட்டுருவாங்க இந்த அண்டர் கிரவுண்ட்ல இருந்தாங்கன்னா.
ஸோ இதெல்லாம் முடிஞ்சு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்தியா. இந்தியாலேயுமே இப்படி ஒரு ரகசிய இடம் இருந்திருக்கு. அதுதான் பத்தலிபுட்ரா அண்ட் எல்லோருன்னு சொல்லக்கூடிய கோவில்கள். ஸோ இந்த இடங்கள் பார்த்தீங்கன்னா பழங்கால நாகரிகங்களில் வாழ்ந்த இடங்களாக இருக்குது. போர், பாதுகாப்பு, சர்வைவல் இதெல்லாம் ரீசனாக வச்சு அவங்க அண்டர் கிரவுண்டில் சில சிட்டிஸை கட்டியிருந்தாங்க. இங்கே இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா வெளி உலகம்னு ஒன்றே புரியாமல் அந்த நிலத்துக்கு கீழ் உள்ள பகுதியில் தான் வாழ்ந்து வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்குன்னு சொல்லி மத நம்பிக்கைகள், கலை, ரிச்சுவல்ஸ் இது எல்லாமே அண்டர் கிரவுண்டில் தான் நடந்திருக்கு. ஸோ ஏன் இப்படி பூமி கீழே நகரங்களை கட்டினாங்கன்னா ரீசன் ரொம்பவே சிம்பிள். அவங்களோட பாதுகாப்புக்காக, எதிரிகள்லேருந்து பாதுகாக்கிறதுக்காக, எக்ஸ்ட்ரீமான வெதர்லேருந்து சர்வை பண்ணுறதுக்காக, அது மட்டும் இல்லாமல் உணவு, தண்ணீர் இதெல்லாம் ஈஸியாக மேனேஜ் பண்ணுறதுக்காகலாம் அண்டர் கிரவுண்டில் வாழ்ந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட கம்யூனிட்டி ஸ்ட்ரக்சரும் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வடிவமைக்கப்பட்டிருக்குது. Schools, kitchen, temple, worship halls and காற்றோட்டம் கூட ரொம்பவே சிறந்த முறையில் அவங்க மேனேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பூமி கீழே மிகப்பெரிய மக்கள் தொகை வாழ்ந்தாலுமே அவங்களோட ஒவ்வொரு தேவையும் நிறைவு செஞ்சு ஆர்கனைஸ்டாக, சேஃபாக, கம்ஃபர்டபுளாக இந்த அண்டர் கிரவுண்ட் சிட்டிஸ் எல்லாம் அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில கோவில்களில் சீக்ரெட்டான டனல்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. அவங்களோட கட்டிட வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம் வந்தாலுமே பாதுகாக்கிற மாதிரி தான் செஞ்சுருக்காங்க. அண்ட் முழுக்க முழுக்க ஹிடன் ரூம்ஸ், ஸ்டோரேஜ் ஏரியாஸ் இதெல்லாம் இருந்திருக்கு. அண்ட் லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவில் உள்ள ஒரு ரகசியமான இடம். இது போலாண்டில் இருக்குது. இதோட பேர் பார்த்தீங்கன்னா வியலிஸ்கா சோல்ட் மைன்ஸ்னு சொல்லப்படுது. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா சால்ட் மைன்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் ரொம்பவே ஆச்சரியமான விஷயம் என்னென்னா இந்த இடத்தோட பூமிக்கு கீழே சிட்டிஸ் எல்லாம் இருந்திருக்கு. நுணுக்கமான பாதைகள், ரகசியமான திருச்சபைகள், பூமி கீழே குளங்கள் இதெல்லாம் இருந்திருக்கு. இப்போ இந்த இடம் டூரிஸ்டுக்கு ஓப்பனாக இருக்குது. ஆனாலுமே பழமையான டைம்ல இது முழு அண்டர் கிரவுண்ட் டவுன் போல இருந்திருக்கு. ஏன்னா அங்கே மக்களும் வாழ்ந்திருக்காங்க. ஸோ இந்த அண்டர் கிரவுண்ட் சிட்டிஸை ரிசர்ச் பண்ணுறப்ப சயின்டிஸ்டோட விஷயம் என்னென்னா இந்த அண்டர் கிரவுண்ட் சிட்டிஸ் பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம் வந்தாலுமே பாதுகாப்பாக இருக்கிற வகையில தான் கட்டப்பட்டிருக்காம். அது மட்டும் இல்லாமல் ஹிடன் பெசேஜஸ், சீக்ரெட்டான எஸ்கேப் ரூட்ஸ் இதெல்லாம் இருந்திருக்கு. அண்ட் இந்த நகரங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள சில நகரங்கள் இருக்குது. அது செஞ்சுரிஸாக மறைஞ்சிருக்கு. வேறு யாருக்குமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ரொம்பவே ரகசியமான ஒரு பாதையில் இருக்குன்னு சொல்லப்படுது. நேச்சரையும் ஹியூமன்ஸையும் ஃபெயில் பண்ணுற அளவுக்கு ஒரு அற்புதமான இன்ஜினியரிங் இந்த இடத்துல இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ காய்ஸ், இதை மாதிரி அண்டர் கிரவுண்ட் சிட்டிஸ் எல்லாம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா மனிதர்கள் எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருந்திருக்காங்கன்னு சொல்லுது. ஸோ எவ்வளோ எக்ஸ்ட்ரீமான ஒரு கண்டிஷனில் லைஃப் இருந்தாலுமே அதுக்கு அடாப்ட் ஆகி ஸ்மார்ட்டாக மனிதர்கள் எல்லாம் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்கிறதுக்கான ஒரு பர்ஃபெக்டான எக்ஸாம்பிளாக இந்த அண்டர் கிரவுண்ட் சிட்டிஸ் எல்லாம் இருக்குது. ஸோ உலகத்தில் இது போல் இன்னுமே நமக்கு தெரியாத நிறைய ரகசியங்கள் இந்த பூமி கீழே ஒளிஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஃப்யூச்சராக நாம் அதெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டிய நிலைமை வரும். ஸோ நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு எந்த அண்டர் கிரவுண்ட் சிட்டி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, ரொம்பவே ஜீனியஸான ஒரு இன்ஜினியரிங்கில் கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.